நடிகை அஞ்சலி ரெண்டாயிரத்தி ஆறுல வெளியான கற்றது தமிழ் படம் மூலியமா அறிமுகமானாங்க. இந்த படம் இவங்களுக்கு பல விருதுகளை வாங்கி கொடுத்துச்சு. ஆனா இவங்க ஒரு நல்ல நடிகையை அங்கீகரிக்கப்பட்ட படம் எதுனா ரெண்டாயிரத்தி எட்டுல வெளியான அங்காடி தெரு படம் தாங்க. இந்த படத்தின் மூலியமா தமிழ் ரசிகர்களை அஞ்சலி கவர்ந்துட்டாங்கன்னே சொல்லலாம். சமீபத்துல அஞ்சலியை ஒரு இன்டர்வியூ பண்ணும்போது நான் நேஷனல் அவார்டு வாங்கிட்டு தான் மேரேஜ் பண்ணிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க நடித்த பலூன் படம் சமீபத்துல வெளியாச்சு. இப்போ காண்பது பொய், காளி, ரோசாப்புன்னு ஒரு சில படங்கள் நடிச்சிட்டு வராங்க. ஆனா அஞ்சலிக்கு இப்போ மார்க்கெட் கொஞ்சம் டல்லாக தாங்க போயிட்டு இருக்கு. காரணம் அவங்க உடல் எடை அதிகரிச்சதுனால தான். இதை காரணமாக வச்சு அவங்க படத்தில் நடிக்கிற வாங்குற சம்பளத்தையும் குறைச்சிருக்காங்க. இப்போ பட வாய்ப்புக்காக தீவிரமாக உடல் பயிற்சியும் செஞ்சுட்டு வராங்களாம். உடம்ப கொஞ்சம் அஞ்சலி குறைச்சிட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கவர்ச்சியாக ஃபோட்டோ ஷூட் நடத்தியும் சான்ஸ் வாங்க அவங்க முடிவு பண்ணியிருக்காங்களாம். சமீபத்தில் அஞ்சலி கவர்ச்சிக்குன்னு சில கட்டுப்பாடுகள் போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ நான் எவ்வளோ கிளாமராக வேணாலும் நடிப்பேன்னு ஒரு அதிரடி முடிவை சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாகவே இவங்க கவர்ச்சியால் இளைஞர்கள் தூக்கத்தை கெடுத்துடுவாங்கன்னு இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.